பழனி நெய்க்காரப்பட்டியில் ஒரு புதிய உதயம், ராயல் ஹோம்ஸ். எழில்மிகு தோற்றத்துடன் வீட்டு மனைகள் விற்பனைக்கு. எங்களின் சிறப்பு அம்சங்கள்: பாதுகாப்பான காம்பவுண்ட் சுவர்கள், தரமான தார் சாலைகள், அழகிய மின் விளக்குகள், சிசிடிவி கேமரா வசதி. ராயல் ஹோம்ஸ் சுற்றிலும் பிஆர்ஜி, ரிப்ஸ், ரேணுகாதேவி உள்ளிட்ட பள்ளிகள், பழனி ஆண்டவர் மகளிர் கல்லூரி, வங்கிகள் உள்ளது. மேலும் வங்கி கடன் வசதி செய்து தரப்படும். Lion K Manimuthu nine double four two zero two seven double five seven, Lion J Victor nine seven one five zero one eight five zero four. பழனியில் பேருந்து நிலையத்திலிருந்து புறப்பட்ட சிறிது தூரத்திலேயே அரசு பேருந்து திடீரென பழுதாகி நின்றதால் பயணிகள் அவதியடைந்தனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி பேருந்து நிலையத்திலிருந்து மதியம் ஒரு மணி அளவில் தொப்பம்பட்டி கீரனூர் வழியாக வெள்ளைக்கவுண்டன் வலசு செல்லும் அரசு பேருந்து T N fifty seven N one nine double three பதிவு எண் கொண்ட பேருந்து பேருந்து நிலையத்திலிருந்து கிளம்பிய சிறிது தூரத்திலேயே வேல் ரவுண்டானா காந்தி மார்க்கெட் நால் ரோடு பேருந்து நிலையத்தின் அருகிலேயே சென்று கொண்டிருக்கும் போதே திடீரென்று என்ஜின் கோளாறின் காரணமாக அரசு பேருந்து பழுதாகி பாதி வழியில் நின்றது. இதனால் அரசு பேருந்தில் முப்பதற்கு மேற்பட்டோர் பயணம் செய்த நிலையில் தங்களது ஊருக்கு செல்ல முடியாமல் அவதியடைந்தனர். வெள்ளையக்கவுண்டன் வலசு, கீரனூர் ஆகிய வழித்தடத்தில் செல்லக்கூடிய அரசு பேருந்துகளில் இதுவும் ஒன்று. பேருந்து கிராம பகுதிகளில் செல்லக்கூடிய பேருந்து என்பதால் கிராம பகுதிகளுக்கு இந்த பேருந்தை விட்டால் வேற அரசு பேருந்து எதுவும் கிடையாது என்பதால் பொதுமக்கள் மிகவும் அவதியடைந்தனர். பழனி பகுதியில் அரசு பேருந்துகள் அடிக்கடி பழுதாகி நிற்பதும் முன் சக்கரங்கள் கழன்று ஓடுவதும் வாடிக்கையாக உள்ளது. மேலும் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் அரசு பேருந்துகளை பராமரிப்பு பணிகள் அவ்வப்போது மேற்கொள்ள வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பழனியில் பேருந்து நிலையத்திலிருந்து புறப்பட்ட சிறிது தூரத்திலேயே அரசு பேருந்து திடீரென பழுதாகி நின்றதால் பயணிகள் அவதியடைந்தனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி பேருந்து நிலையத்திலிருந்து மதியம் ஒரு மணி அளவில் தொப்பம்பட்டி கீரனூர் வழியாக வெள்ளைக்கவுண்டன் வலசு செல்லும் அரசு பேருந்து T N fifty seven N one nine double three பதிவு எண் கொண்ட பேருந்து பேருந்து நிலையத்திலிருந்து கிளம்பிய சிறிது தூரத்திலேயே வேல் ரவுண்டானா காந்தி மார்க்கெட் நால் ரோடு பேருந்து நிலையத்தின் அருகிலேயே சென்று கொண்டிருக்கும் போதே திடீரென்று என்ஜின் கோளாறின் காரணமாக அரசு பேருந்து பழுதாகி பாதி வழியில் நின்றது. இதனால் அரசு பேருந்தில் முப்பதற்கு மேற்பட்டோர் பயணம் செய்த நிலையில் தங்களது ஊருக்கு செல்ல முடியாமல் அவதியடைந்தனர். வெள்ளையக்கவுண்டன் வலசு, கீரனூர் ஆகிய வழித்தடத்தில் செல்லக்கூடிய அரசு பேருந்துகளில் இதுவும் ஒன்று. பேருந்து கிராம பகுதிகளில் செல்லக்கூடிய பேருந்து என்பதால் கிராம பகுதிகளுக்கு இந்த பேருந்தை விட்டால் வேற அரசு பேருந்து எதுவும் கிடையாது என்பதால் பொதுமக்கள் மிகவும் அவதியடைந்தனர். பழனி பகுதியில் அரசு பேருந்துகள் அடிக்கடி பழுதாகி நிற்பதும் முன் சக்கரங்கள் கழன்று ஓடுவதும் வாடிக்கையாக உள்ளது. மேலும் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் அரசு பேருந்துகளை பராமரிப்பு பணிகள் அவ்வப்போது மேற்கொள்ள வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.